என்னம்மா சொல்லுமா.
ஏய், ரெண்டு பேர்ல யாராவது போயிட்டு இன்னைக்கு சீமண்ணை வாங்கிட்டு வந்துருங்கடி. அக்கா தாம்மா பெரிய பிள்ளை, என்னை ஏமாத்திடுவாங்கம்மா. அக்காவே போக சொல்லுமா.
ஏய் என்னடி உனக்கு என்ன பேச தெரியாதா? உன் வாய்க்கு ஊரே ஏமாந்து போகும். போ, நீ தான் எல்லாரையும் ஏமாத்திவில, நீ போய் வாங்கிட்டு வா, போ.
குட்டிமா, நீ சின்ன பிள்ளை இல்ல, நீ போய் வாங்கிட்டு வாடி தங்கம். நீ லைன்ல நின்னா ஐயோ சின்ன பிள்ளை வெயில்ல நிக்குதுன்னு சீக்கிரம் பில்லு போட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்துருவோம்மா, ஓடுமா. லூசு மட்டும் பேசாத, டென்ஷன் ஆயிடுவேன். ஏய் ஏன்டி அதுக்கு கோபப்படுற? சரி நீ இங்கே இரு, அக்கா போட்டோம்.
அம்மா என்னம்மா சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அவளுக்கு மட்டும் செல்ல கொடுத்துட்டு இருந்தா அப்போ நான் போய் மட்டும் அங்கே நிற்க வேணாமா? அவளையும் என்ன வர சொல்லு, ரெண்டு பேருமே போகிறோம்.
சரி குட்டிமா, அக்கா கூட போயிட்டு ரெண்டு பேரும் சீமனை வாங்கிட்டு வாங்க. மீதி காசு இருந்தால் தீனி வாங்கிக்கோங்க. ஐ தீனியா, ஐ ஜாலி. அப்ப நான் வரேனா? ஏய் என்னடி மறைச்சிட்டு இருக்க, வாடி போலாம்.
ஏய் சுபஸ்ரீ, சீமனை வாங்கிட்டு மீதி காசு இருந்தா அக்கா கிட்ட குட்ரி, நான் சேர்த்து வைக்கிறேன். நீ பெரிய ஆள வந்தோடனே உனக்கு தான் கொடுப்பேன்.
இந்த கதையை விட்டுக்கிட்டு இருக்காத, என் காசை நான் வச்சுக்கிறேன், உன் காசை நீ வச்சுக்கோ. ஏய் சீ வாடி, சீமா முடிஞ்சு போயிட போகுது.
ஏய் சுபஸ்ரீ, அங்க பாரு சஞ்சனா கார்ல வரா. ஏய் நம்ம கார்ல போய் இறங்கிக்கலாம்டி.
ஏய் சீ, ரேஷன் கடைக்கு கார்ல எப்படி போக முடியும்? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாரு.
சரி நீ வரல போ, நான் மட்டும் போட்டா?
ஏய் வேணாடி, நானும் வரேன்டி.
ஏய் சுபி, எங்கே ரெண்டு பேரும் எங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வரீங்களா? நான் ட்ராப் பண்ணுறேன். நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லுங்கள்.
ஏக்கா நானும் எங்கள் பாப்பாவும் சீமனை வாங்க போகிறேங்க்கா. நீங்கள் வந்து கடையில் விட்டுருங்கக்கா, ரேஷன் கடையில். நாங்கள் வாங்கிட்டு போகும்போது நடந்து போயிடுவோம்க்கா.
நாங்கள் கார்ல போறோம், ஜாலியா இருக்கு. அண்ணனுக்கு தனி இருக்கு.
ஏய் சுபஸ்ரீ, கீழே உட்கார ஒழுங்கா.
ஏய் உனக்கு என்ன, அந்த அக்காவே அமைதியா இருக்காங்க, உனக்கு என்ன பொறாம பிடிச்சவளே.
என்ன இவளுங்க லூஸ் மாதிரி பேசிக்கிட்டே வராளுங்க. சிச்சி சீக்கிரம் இறக்கி விட்டுருணுப்பா.
சரிக்கா, அப்போ நாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சுக்கா. இங்கே இறக்கி விடுங்கக்கா. நாங்கள் சந்துக்குள்ளே போயிட்டு நடந்து போகணுங்க்கா. கார் அந்த சந்துக்குள்ளே வர முடியாதுக்கா.
இப்பதான் கார்ல ஏறணும். இந்த சனியனுக்கு எதுவுமே புழுக்க தட்டுது. ஏய் இந்தாடி, நீ வேணா இறங்கி போடி, நான் அக்கா கூட ரவுண்ட் அடிச்சிட்டு வரேன்.
ஏய் என்ன அம்மாட்ட சொல்லிட்டா?
சரிக்கா நிறுத்துங்கக்கா, நாங்க இறங்கி போறோம். இந்த மூதேவி கூட வந்தாலே இதுதான் எனக்கு பிரச்சனை.
ஓகே இறங்கி போங்க. பாய் தமிழ், பாய் சுபி.
அக்கா அக்கா, பைக்கா பைக்கா பைக்கா.
அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா ட்ராப் பண்ணதுக்கு. தேங்க்யூக்கா, பாய்க்கா. ஏய் சுபஸ்ரீ, காசு கார்லேயே விட்டுட்டனா இல்லை வர வழியில விட்டுட்டனான்னு தெரியலடி. பயமா இருக்கு, அம்மா வேற திட்டோண்டி.
ஏய் அறிவல்ல சனியனே, எங்கடி காசு விட்ட? எனக்கு தீனி வாங்க காசு இல்ல, எனக்கு தெரியாது.
சுபஸ்ரீ, அம்மா கிட்ட சொல்லாதடி, please D Subashree, please D.
சரி, நான் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன். இதுக்கு நீ என்ன பண்ணுவ? என்கிட்ட சாரி கேப்பேனா? அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன்.
சாரி கேட்குறேன் சுபஸ்ரீ, சாரி சுபஸ்ரீ, என்னை மன்னிச்சுக்கோ சுபஸ்ரீ.
ஹலோ ஹலோ ஹலோ, காலைல விழுந்து மன்னிப்பு கேளு.
இப்போதைக்கு வேற வழியில் அம்மா கிட்ட நம்ம அடி வாங்காம இருக்கணும்னா இந்த எருமை மாடு காலில் நம்ம விழுந்து தான் ஆகணும். ச்சே, நான் நிலைமை அப்படி எனக்கு. சரி சுபஸ்ரீ, காலை காட்டுறேன், நான் மன்னிப்பு கேட்குறேன்.
ஏய் இந்தாடி, என் காலை மூஞ்சிக்கிட்டே இருக்கு, சாரி கேளு.
சாரி சுபஸ்ரீ, நான் மன்னிச்சுக்கோ சுபஸ்ரீ.
சரி சரி, காலை வாரி போட்டுறாதே. சரி சரி, குளிச்சு போ.
நிலைமை காலை கொடுமை, குட்டிச்சி காலெல்லாம் விழுற அளவுக்கு. இதுக்கு நான் போய் அம்மா கிட்டே அடி வாங்கிருக்கலாமே. இதை சொல்லி சொல்லி எல்லார்ட்டையும் சொல்லிடுவா சுபஸ்ரீ.
ஏய், உன் மைண்ட் வாய்ஸ் தெரியுது. நீ அம்மா கிட்ட சொல்லிட்டா?
வேணாம் வேணாம், வா சுபி போகலாம்.